வணக்கம்ங்க, Mahalingam Real estate. நான் மகாலிங்கம் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் யூஸ் ஆகலைன்னா அடுத்து நான் போடுற வீடியோ யூஸ் ஆகுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மூணே கால் ஏக்கரை தோப்புங்க. இந்த தோப்பு தானுங்க. நல்லா அளவு வயசு மரம்ங்க. நல்லா ஒரு செழிப்பான ஏரியாங்க. ரோடு பேஸ்லேயும் இருக்குது. மெட்டல் ரோடுங்க. கூடி சீக்கிரம் தார் ஆயிருங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்துப்படி ஜலமூலையில் ஒரு தொட்டிங்க, ரிங் தொட்டி ஒன்றுங்க, போர் ஒன்றுங்க. வருதுதான் போருங்க. போருமே பார்த்தீங்கன்னா பூமிக்கு ஜலமூலையில் தான் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஈபி ஒன்று இருக்குங்க. பாருங்க, அந்த ரூம் தெரியுறதா ஃப்ரீ ஈபிங்க. பூமி பார்த்தா பாக்ஸ் மாதிரி இருக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த பூமிங்க. பூமி வடசர் கிளசல் இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா செஞ்சேரி மலை ஏரியாங்க. செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக ரெண்டாவது கிலோமீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. நிறைய பேர் செஞ்சேரி மலை ஏரியாவில் கேட்டிருந்தீங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். அளவு வயசு மரம்ங்க, நல்லா காப்பில் இருக்கிற மரம்ங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரை எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. எழுபத்தஞ்சு லட்சங்கிறது ஃபிக்ஸ்டு இல்லைங்க. அந்த பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. இதை பார்க்கணுன்னா நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.